வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Vardhman Textiles. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம அனாலிசிஸ் போறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கீ சம்மரி பார்த்துருவோம். இந்த குவார்டரோட கீ சம்மரி பார்த்துருவோம். இதுல நம்ம முக்கியமா நம்ம வந்து இதுல பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த changes in global policies, trade policies, அது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்கு. அதுல முக்கியமா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒன்று வந்து பார்த்தோம்னா பங்களாதேஷ் அவங்களுடைய இஷ்யூ, இன்னொன்று வந்து பார்த்தோம்னா யூஎஸோட டேரிஃப் இஷ்யூ. இது ரெண்டும் வந்து பிஸ்னஸ்ல வந்து கொஞ்சம் ஷேக் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ யூஎஸ்ஏவோட டேரிஃபோட இஷ்யூஸ், அதாவது பிஸ்னஸ் பைலேட்ரல் டாஸ்க் வந்து இந்த மந்தோட நமக்கு ஃபர்ஸ்ட் வீக்கோட வர்ற மாதிரி தகவல் வந்திருக்கிறீங்க இல்லைங்களா? அதுல இதெல்லாம் வந்து இந்த டெக்ஸ்டைல்ஸ் இதுலலாம் கொஞ்சம் நல்ல இது கிடைச்சது, பூஸ்ட் கிடைச்சது அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு அப்பேரல் இண்டஸ்ட்ரீஸ்க்கே நமக்கு நல்ல க்ரோத் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஒரு செய்தி நம்ம வந்து பார்க்க ஞாபகப்படுத்திக்கிறது. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னாக்க, நமக்கு வந்து நேத்திக்கு நியூஸ்ல நம்ம நம்ம அந்த தகவல்கள்ல பார்க்கும்போது அப்பேரல் இண்டஸ்ட்ரி அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து வருஷத்துக்கு பதினோரு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தகவல் நம்ம ரிப்போர்ட் ஒன்று பண்ணியிருந்து போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நேற்றுக்கு செய்தியா பார்த்தோம். அந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அது எல்லாமே நம்ம வந்து பெர்ஃபார்மன்சஸை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறது ஒரு கண்டிஷன் தான். பட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு செய்திகளை தான் நம்ம பார்த்தோம். இப்போ அனாலிசிஸ்குள்ள போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூவ்மெண்ட்டை மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஐநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஐநூத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூடாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high rate of return return on capital எம்ப்ளாய்டில் எடுக்கிறாங்க. ஒரு மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அடுத்ததா ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டா இவங்க நைன் டு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. கடந்த மூணு வருஷத்துல ரெண்டு டைம் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸை மீட் பண்ண முடியல அப்படிங்கிற தகவலும் அதுல இருக்கு.
இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா ஹை எஸ்டிமேஷனுங்கிறது முப்பத்தி அஞ்சு புள்ளி மூணாவும் லோ எஸ்டிமேஷனுங்கிறது முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலாவும் இருக்கு. ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது முப்பத்தி மூணு புள்ளி ஒன்பதாவும் இருக்கு. இதெல்லாம் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தான். குவார்டர்லி ரிசல்ட்டுல பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இது கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு பெர்ஃபார்மன்சஸ், ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதில் பேலன்ஸ் ஷீட்ல டோட்டல் அசெட் வந்து மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ஹையா தான் இருக்கு. ப்ராஃபிட்டபிலிட்டி இந்த இடத்துலலாம் operating profit margin, EBITDA profit மார்ஜின்லாம் ஹையா இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் நம்ம பார்க்கும்போது இது ஒரு மாடரேட்டா இருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா முப்பது புள்ளி அஞ்சு அப்படின்னு இருக்கு. இது போன குவார்டர் போன இயரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ரூபா ஒன்பது ரூபா கிட்டக்க கூடி இருக்கு. இது சப்சிக்வெண்டா இதே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினாங்கன்னா இது ஒரு நல்ல வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினெட்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ நாலு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ஏழு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால ஒரு ரூபா இபிஎஸ் கூடி எட்டு ரூபா எண்பது எட்டு ரூபா இருபது பைசான் இருக்கு. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டு ரூபா கூடி, அதாவது ஒரு ரூபா முப்பது பைசா கூடி முப்பத்தி ஒரு ரூபா பத்து பைசான் இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறத கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு குவார்டர் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்டா இவன் இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணணும். இந்த சைட்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த டிடிஎம் வந்து இவன் வேற எதுவும் இல்லைன்னா நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலுலாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எடுத்திருக்கிறாங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய ஏபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ முன்னூத்தி நாற்பத்தி ஏழு, ஃபேர் பிரைஸ் நானூத்தி எண்பத்தி எட்டு, கரண்ட் பிரைஸ் ஐநூறு ஐநூத்தி ரெண்டு இருக்கு. இதுல இன்னும் அப்டேட் ஆகல. ஸோ இப்போ இங்கே ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்றுன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்றுங்கிறது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல், ரேஷியோவில் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஸோ இப்போ இவனுடைய இபிஎஸோட டிடிஎம் சப்சிக்வெண்ட் குவார்டர்லையும் சரி, இது அப்சைட் மூவ்மெண்ட், அதாவது அப் ட்ரெண்ட்ல மெயின்டைன் பண்ணி இன்க்ரீஸ்டு ட்ரெண்ட்லேயே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இவங்க ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு இவங்க வந்து ரீச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பி அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில இருக்கு.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் ஓட அனாலிசிஸ்குள்ள வருவோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் கரண்ட் டிடிஎம் வந்து இபிஎஸ் டிடிஎம் வந்து முப்பது புள்ளி அறுபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி அறுபத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோடையும் சரி கியூ ஃபோரோடையும் கம்பேர் பண்றோம். இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது எட்டு புள்ளி மூணு, கியூ ஃபோர் எட்டு புள்ளி ரெண்டு, இது ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு. இப்போ இதோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு பர்சன்ட் கிட்டக்க கம்மியா இருக்கு. இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாலே ப்ரீவியஸ் குவார்ட்டர், அதாவது இந்த டிசம்பர் குவார்ட்டரோட ஹைட்டை வந்து உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல சப்சிக்வெண்டா வந்து கீழே கரெக்ஷனை லீட் எடுக்குமா அப்படின்னு சொன்னோம்னாக்க கியூ த்ரீ கியூ ஃபோரோடைய ரிசல்ட் வந்து கொஞ்சம் பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ்ல இருக்கிறதுனால சப்போர்ட் பாயிண்ட் எடுத்துட்டு எய்தர் அந்த ரேஞ்சில் மிட் பாயிண்ட் வரைக்கும் மிட் பாயிண்ட் வரைக்கும் மூவ் ஆயிட்டு அங்கனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம். இல்லாட்டி இவங்க அடுத்த குவார்டருக்கு கம்மியா தானே இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்ஷன் லீட் எடுக்கலாம். நம்ம வந்து அனாலிசிஸ்ல பார்ப்போம் என்ன நடந்திருக்குன்னு. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்கு. இப்போ இவங்க வந்து ஐநூறு கிட்டக்க இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து இன்னும் வந்து இவங்க ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்குள்ள வரும்போது தான் புல்லிஷ் ட்ரெண்டோட ஜோனுக்குள்ள என்டர் ஆகுது. முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு உடைச்சு மேலே போயிட்டாங்க. ஸோ இப்போ பெரிஷ் ஜோனுக்கும் புல்லிஷ் ஜோனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த mid point level, buffer point லெவல்ல இப்போ அவங்க போயிட்டு இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய எக்ஸ்போன நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை வந்து நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம வந்து எஸ் ஃபோர் எஸ் ஃபோர்லேருந்து எஸ் ஒன் வரைக்கும் எடுத்துருக்கிறோம். நடுவில் மிட் பாயிண்ட் நம்ம போடணும். மிட் பாயிண்ட் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது மிட் பாயிண்ட் எடுத்துக்குவோம். எஸ் ஃபோர் இரநூத்தி முப்பத்தி ஒன்னுலேருந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, எஸ் த்ரீ முந்நூற்றி அறுபத்தி மூணுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி எட்டு, எஸ் டூ ஐநூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு, எஸ் ஒன் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து எழுநூற்றி எழுபத்தி ஒன்று. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். கரெக்டாக இங்கே டிசம்பர் மாதத்துக்கான ஹை வந்து பார்த்தோம், டிசம்பர் குவார்ட்டருக்கான ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஐநூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு இந்த எஸ் டூ ரேஞ்சில் இருக்கு. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணியிருக்கிறான், அப்படியே கரெக்ஷன் லீடு எடுத்துட்டு எஸ் த்ரீ வரைக்கும் வந்துட்டு இப்போ வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்கு, ஆவரேஜ் கம்மியாக இருக்கு. ஆனால் கியூ த்ரீ கியூ ஃபோரோடைய ரிசல்ட் கூட இருக்கு. அதனால இவன் வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு சப்போர்ட் எடுத்து ஆக்சுவலாக மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்திருக்கணும். இவன் மிட் பாயிண்ட்டையும் உடச்சி எஸ் டூ வரைக்கும் கிட்டக்க போயிட்டு திருப்பி மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறான். இது வந்து நம்ம இந்த பார்ட் மிட் பாயிண்ட் உடச்சி இவன் எஸ் டூ வரைக்கும் போகணுங்கிறது எதிர்பார்க்காதது. இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன வருது, அடுத்த குவார்ட்டருக்கு இவன் நல்ல ரிசல்ட் கொடுத்தான்னா நல்ல லீடு எடுத்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதை ரேஞ்ச் பவுண்டா வருது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நமக்கு ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு கேப்புக்கும் நமக்கு மிட் பாயிண்ட் ரொம்ப இது இருக்கு. அதனால மிட் பாயிண்ட் ஃபுல்லா ஓப்பன் பண்ணி விட்டுருவோம். இப்போ நமக்கு வந்து எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு. சப்போஸ் இவன் கீழே கரெக்ஷன் எடுத்தான்னாக்க எஸ் த்ரீயை உடைக்கிற பட்சத்துல மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா புக் வேல்யூ இதை காட்டிலும் கூட இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ அவன் என்ன பண்ணிருக்கிறான், எஸ் த்ரீல போயிட்டு எஸ் இந்த மிட் பாயிண்ட் அவன் ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுப்பான்னு பார்த்து இந்த இதுக்குள்ளேயே சுத்திட்டு இருப்பான்னு பார்த்தோம். ஆனா இவன் எஸ் டூ வரைக்கும் போயிட்டு இந்த மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்து இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான், அப் சைட்லயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். அப்ப அடுத்த குவார்டருக்கு நல்ல ரிசல்ட் எடுத்தாங்கன்னா எஸ் ஒன் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் நானூத்தி ஐம்பத்தஞ்சுல இருந்து நானூத்தி ஐம்பத்தி ஒன்னு, எஸ் டூ எஸ் ஒன் உடைய மிட் பாயிண்ட் அறுநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.